அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு எப்படி வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் பார்க்க போகிறோம். எப்படின்னா, இப்போ புரட்டாசி மாதம் இல்லையா, மகாளயபட்சம் ஆரம்பிச்சிச்சு. நம்ம இந்த பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரல பதினஞ்சு நாளைக்கு தினமும் கொடுப்பாங்க. அதாவது வருஷம், அதாவது இடையில வந்து தர்ப்பணம் கொடுக்க மறந்தவங்க எல்லாமே இந்த வருஷத்துல இந்த புரட்டாசி மாதத்தில் வரல மகாளயபட்சம் சொல்லுவாங்க. இந்த அம் பௌர்ணமிலேருந்து அமாவாசையில் வர பதினஞ்சு நாளில் வந்து நம்ம தர்ப்பணம் கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு நம்ம கொடுத்த கணக்கு வரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. எப்படி வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி நம்ம கார்த்திகத்துக்கு ஏற்றுனா ஒரு நாள் நம்ம ஏற்றாமல் விட்டு போனால் கூட அது கணக்கு வரும் சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் இந்த மகாளயபட்சம் வந்து நம்ம முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய வந்து தர்ப்பணம். இது எப்படி வீட்டிலேயே மிக எளிமையாக டெய்லி கொடுக்கலான்றதை நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க போகலாம்.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் எப்படி வீட்டிலேயே நம்ம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப எளிமையான முறையில் வீட்டிலேயே பண்ணலாம். கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. இந்த புரட்டாசி மாதம் பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரல இந்த பதினஞ்சு நாள் காலையில் நம்ம பண்ண வேண்டியது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காகத்துக்கும் பசுமாட்டுக்கும் பைரவருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. அதுவே உங்களுக்கு நிறைவு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ வந்து நான் உங்களுக்கு இது எப்படி நம்ம வீட்டில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பித்தளை இருந்தாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. அவங்கவுங்க வசதி தான். என்னுடைய சேனலில் சொல்கிறது அவங்க வசதியை பொறுத்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மண்ணும் எடுத்து வச்சுருக்கேன். மண்ணுக்கு தகுந்த மாதிரி அந்த சொம்பையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது செட்டுன்னும் போது உங்களுக்கு பித்த காப்பர்லேயும் கெண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தர்ப்பணம் பண்ணுறதுக்கு இது பேஸ்மெண்ட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தர்ப்பணம் பண்ணுற நிறைய பேர் பார்த்துருந்தா நிறைய இடத்துல தெரியும். அவங்க வந்து பெருமாள் பாதம் வச்சுருப்பாங்க. பெருமாள் பாதத்தை இப்படி வச்சுருப்பாங்க. நான் தட்டு மாதிரி வச்சுருக்கேன். இதில் நான் கொஞ்சோண்டு நான் எள்ளு ஊற்றி தண்ணி ஊற்றுவேன். இந்த த உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த பெருசு எடுத்திருக்கேன். நீங்கள் கோயிலில் போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பாதம் மட்டும் தனியே பெத்து ச காப்பரில் வச்சு இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதில் தான் எள்ளும் தண்ணியும் ஊற்ற சொல்லுவாங்க. பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் இதை என்கிட்ட நான் வாங்கி கடையில் வாங்கினேன், கிடச்சிச்சு, நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தா ரொம்ப ஈஸி. கோவிட் டயத்துலலாம் நான் ஃபுல்லாக இதில் வச்சு தான் தர்ப்பணம் பண்ணேன். அப்போலாம் கோயிலெலாம் எல்லாம் மூடி இருந்துச்சு இல்லையா, அதனால் சொல்ல வர ஒரு ஐடியாவுக்கு இது கிடச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்கிட்ட இருக்கிறனால உங்கள்கிட்ட காட்டுறேன். எளிமையான முறையில் சொன்னதுனால என்கிட்ட இருக்கிறத காட்டுறேன், அவ்வளோதான். இப்போ நம்ம பார்ப்போமா? இப்போ நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி நீங்கள் தர்ப்ப புல் இருந்தால் வச்சுக்கோங்க. தர்ப்பை இல்லைன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது தர்ப்பை காட்டுறதுக்கு இந்த மாதிரி மோதிரம் மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டு கையில் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நீங்கள் வந்து அந்த எள்ளு த தர்ப்பணம் பண்ணலாம். இது இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ரெண்டுமே ஆப்ஷன் தான். உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இதை காட்டியிருக்கேன். இது ரெண்டுமே பக்கத்தில் இருக்கட்டும். இப்போ வந்து கெண்டி கெண்டியில் வந்து இப்போ என்கிட்ட இருக்கிறதுனால இந்த நான் பாதத்தை, பெருமாள் பாதத்தை இப்படி வச்சிடுறேன். சங்கு சக்கரம் போட்டுருக்கு. இந்த தேவையான எள்ளு கருப்பெள்ளு தான் பண்ணுவாங்க. இந்த கருப்பெல்லை இந்த வச்சுருக்கேன். நம்ம கருப்பெல்லை நீங்கள் இந்த கையில் இப்படி எடுத்துக்கோங்க. இன்னொன்று, நீங்கள் வந்து காசி தண்ணி இருந்தால் பிரச்சனை இல்லை, அதையும் நீங்கள் ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். வீட்டில் எல்லோரும் ஒரு காசி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதை ஓட்டை போட்டு வச்சு அந்த தண்ணியில் கூட நீங்கள் காசி காசின்னு சொல்லி தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ என்கிட்ட கெண்டி இருக்கிறதுனால இந்த கெண்டியில் நான் பண்ணுறேங்க பாருங்கள். எள்ளு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி தண்ணி இப்படி ஊற்றுங்க. காசி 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 சொல்லிவிட்டு மூணு தடவை காசி சொல்லி நீங்கள் மூணு தடவை அந்த மாதிரி ஊற்றினாலும் சரி, ஒரு தடவை ஊற்றினாலும் சரி, அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சுங்க. இதுதாங்க தர்ப்பணம். இப்படி தாங்க பண்ணுவாங்க வீட்டில் பண்ணுறது சரி, நம்ம சாஸ்திர பிரகாரம் பண்ணுறதும் கோயில்லையும் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தர்பையை கையில் வந்து மோதிரம் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் அவங்க வந்து காப்பர்லேயும் உங்களுக்கு தெளிவாகவும் பண்ணி காட்டிட்டேன். இதே நீங்கள் எங்கிட்ட எதுவுமே இல்லை, மண் சட்டி தான் இருக்குது, மண் டம்ளர் தான் இருக்குது, மண் சொம்பு தான் இருக்குதுன்னு சொன்னாலும் இந்த மாதிரி நான் வந்து எனக்கு கிடச்சிச்சு இந்த மாதிரி ஓட்டை இருக்க மாதிரி. நம்ம இந்த மாதிரி இறந்து போனவங்க நம்ம சுற்றி வருவோம்ல, சுற்றி வரும்போது பானையில் ஓட்டை போட்டு தானே சுற்றி வருவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி விற்கிறாங்க. நான் இதுவும் வாங்கி வச்சுருக்கேன். இதையும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த தழையை வச்சுட்டு கையில் இப்படி வச்சுட்டு நம்ம காசி காசி சொல்லிட்டு இந்த மண் பாத்திரத்தை இப்படி ஊற்றலாங்க. அவ்வளோதாங்க, தர்ப்பணம் முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப எளிமையாக இருக்குல்லங்க. இது நம்ம ஏன் வீட்டில் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நாள் காலையில் சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நீங்கள் இந்த தர்ப்பணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மூணு பேருக்கும் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணியே ஆகணும். உணவு நீங்கள் பைரவர் கொடுத்துருங்க, பசுமாட்டு கொடுத்துங்க, அதே மாதிரி காகத்துக்கு வச்சுட்டு யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணணும். அதை மறக்காமல் பண்ணிடுங்க. பதினஞ்சு நாள் இவ்வளோதாங்க மிக எளிமையான வழிபாடு முறை, தர்ப்பண முறை.
திருப்பி ஒரு தடவை சொல்கிற பாருங்கள், கருப்பெள்ளு தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து கருப்பெள்ளு வச்சுக்கோங்க. கையில் கெண்டியில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மண் பாத்திரம், இல்லை மண் சொம்பு, மண் டம்ளர் எதுனாலும் சரி, நீங்கள் கருப்பெல்லை கையில் வச்சுக்கிட்டு காசி காசி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லி முன்னோர்களை நினச்சி நீங்கள் தர்ப்பணம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எளிமை. வீட்டிலேயே பதினஞ்சு நாள் நீங்கள் பண்ணலாம். காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை பண்ணணும். குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த தர்ப்பணத்தை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு என் காகத்துக்கு வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் பசுமாட்டுக்கு வச்சிடணும், பைரவருக்கு வச்சிடணும். மறக்கக்கூடாதுங்க. யாருக்காவது ஒரு நாள் டெய்லி பதினஞ்சு நாள் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கணும். அப்போ தான் இது நிறைவாகும். மறந்துடக்கூடாது. சும்மா வீட்டில் வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு நம்ம வந்து போதும்னு அப்படி இருக்கக்கூடாது. யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். அதுதான் ரொம்ப முக்கியங்க. இவ்வளோ தான் ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு. இல்லை, இதில் என்னென்னா நீங்கள் சாயந்தரம் ஒரு வழிபாடு இருக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், தனியாக நமக்கு முன்னோர்களுக்கும் ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அதில் இழுப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் காலையில் ஏற்றுற விளக்கை தனியாக பெருமாளுக்கு வச்சுட்டு முன்னோர்களுக்குன்னு ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி, பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் சாயந்தரம் முன்னோர்கள் நினச்சி ஒரு விளக்கு போடுங்க. தினமும் தனியாக இருக்கட்டும், அகண்ட விளக்கு மாதிரி அது பாட்டுக்கு நீங்கள் வந்து இழுப்பு எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றலாம். ரொம்ப வந்து நிறைவாக இருக்கும். காலையில் வந்து தர்ப்பணம் கொடுக்குறீங்க, சாயந்தரம் முன்னோர்களுக்கு தனியாக ஒரு விளக்கு வச்சு விளக்கேற்றுங்க. ரெண்டுமே வந்து நிறைவாக இருக்கும். இன்னும் நிறைவு அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது தான். ஒருத்தருக்காவது கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி காகத்துக்கும் வைக்கணும். நீங்கள் வந்து இவன் பசுமாட்டுக்கும் நீங்கள் ஏதாவது வந்து பசும்புல்லோ இல்லைன்னா அகத்திக்கீரையோ எது கொடுத்தாலும் சரி, வாழைப்பழம் எது கொடுத்தாலும் சரி. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இங்கே முடியாதுன்னா அவங்களுக்கால என்ன முடியும்? ஒன்றும் அவங்க வந்து பைரவரை கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து காகத்துக்கு நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அவங்க அவங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி, அந்த இட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய தர்ப்பண முறையை, உங்களுடைய நீங்கள் கொடுக்குற அந்த தானத்தை நீங்கள் அழகாக நீங்களே வந்து யோசித்து நீங்கள் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், வாட்ச்மேனுங்களுக்கு, செக்யூரிட்டிக்கெல்லாம் எல்லாம் இருப்பாங்களா, சும்மா ஒரு சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் கட்டி கொடுங்க, ரொம்ப நிறைவாக இருக்கும். பதினஞ்சு நாள் இந்த மாதிரி பண்ண தவறாதிருங்க. கடைசியில் வந்து நீங்கள் பெருமாளுக்குன்னு எப்போயுமே ஒரு இடம், நீங்கள் எப்படி ஆடி மாதம் அம்மனுக்கு ஒதுக்குறாப்புல பெருமாளுக்குன்னு ஒரு இடம் தனியாக வச்சு பெருமாளை வச்சு உங்களுக்கு கிடைக்கிற துளசி பூவோ அல்லது வந்து பவளமல்லி பூவோ எதுவாக இருந்தாலும் சரி, துளசி இலை, பவளமல்லி பூ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு கும்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் காகம் கிடையாது, எங்களுக்கு புறா தான் வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புறாக்கள் ஏதாவது ஒரு பறவை, அந்த பட்சி எந்த பட்சியாக இருந்தாலும் சரி தான். ஏன்னா சில இடத்துல காக்காலாம் வராது. பெங்களூரில் ஃபுல்லாக புறா தான் வரும். காக்கா வந்து ரொம்ப கஷ்டம் காக்காவை பார்க்குறது. அதே மாதிரி அன்னதானம்னு கொடுக்கும்பொழுது நம்ம வந்து அங்கே பக்கத்தில் இந்த கட்டட வேலை பார்க்குறவங்களுக்கு, பசங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்கலாம், துணிகள் கொடுக்கலாம். நான் சொல்கிறது அன்னதானம்ன்றது சாப்பாடு தான் கட்டி கொடுக்கணுன்றது. அந்த பசங்களுக்கு சந்தோஷமாக பாருங்கள், கொடுத்தா சந்தோஷமாக அந்த பிஸ்கெட்டெல்லாம் வாங்கிக்கோங்க பாருங்கள். நான் அந்த முதல் நாள் புரட்டாசியை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன், சந்தோஷமாக வாங்கிட்டாங்க பக்கத்தில் கட்டட வேலை பார்க்குறவங்க. அதுதான் தானன்றதுன்னு கொண்டு நம்ம பார்சல் கட்டி போய் கொண்டு போய் கொடுக்கணும்னு கிடையாது. அவங்கக்கிட்ட இல்லாத நம்ம கொடுக்கும்பொழுது அந்த அந்த முகத்தில் சந்தோஷம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த நிறைவாக இருக்கும். அதனால் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. அதான் இருக்கிறவங்களோட இல்லாதவங்க கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பைரவருக்கு நீங்கள் பிஸ்கெட் போடலாம். பிஸ்கெட் அது பாட்டு நல்லா சாப்பிடும். பெங்களூர்லாம் பைரவருக்கு போட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே கிடக்கும். அதனால் நீங்கள் அதுவும் நீங்கள் தவறாமல் டெய்லி போட்டுடுங்க. அதே மாதிரி பசுமாடு, பசுமாடாக இருந்தாலும் சரி, காளை மாடாக இருந்தாலும் சரி, எந்த மாடாக இருந்தாலும் சரி, இந்த பூம்பு மாடுக்கார் வந்தாங்களும் சரி, அதுவும் ஒரு தானமாக வரும். அதே மாதிரி நீங்கள் நம்ம வந்து கோபூஜையும் பண்ணலாம், ரொம்ப நிறைவாக இருக்கும் கோபூஜை. அதே மாதிரி கோபூஜை பண்ணிட்டு கண்ணுக்குட்டிக்கு நம்ம பண்ணலாம். முன்னோர்களுக்கு வந்து இந்த மாதிரி முன்னோர்கள் வேறு இடத்துல இருக்கிறாங்க, அவங்க சமாதி ஆகியிருக்காங்க, அவங்களுக்கு பொழுது நம்ம வீட்டிலேயே நான் அவங்கள நினச்சி நம்ம ஒரு பாசி பயிறு அப்போ அந்த மாதிரி செஞ்சு நம்ம வழிபடலாங்க. இவ்வளோதாங்க ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு நமக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் வீட்டிலேயே பண்ணக்கூடிய இந்த கருப்பு எள்ளு வச்சு பண்ணுற தர்ப்பண வழிபாடு உங்களுக்கு நான் காட்டிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். தனியாக பெருமாளுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கிக்கங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு காலையில் விளக்கேற்றுங்க. அதே மாதிரி சாயந்தரம் வந்து முன்னோர்களுக்கு ஏற்றுற விளக்கு வந்து ஒரு அல அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. இல்லைன்னா ரெண்டு விளக்கு வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு காலைல பெருமாளுக்கு ஏற்றிட்டு ஒரு விளக்கு முன்னோருக்கு ஏற்றுங்க. அப்படியே வச்சுக்கோங்க. தினமும் ஏதாவது பெருமாளுக்கு ஒரு நெய்வேத்தியம் வைங்க. உங்களை என்னால் முடியவே முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணியில் துளசி போட்டு வச்சுருங்க, அவ்வளோதான். பெருமாள் கேட்குறாரு, நான் போன பதிவுலேயே போட்டிருக்கேன். அதே மாதிரி பானகம் ரொம்ப ஈஸி, பானகம் பண்ணி வைங்க. அவல் கிடைக்கும், அவல் வைங்க, கல்கண்டு வைங்க, எதுனாலும் அவர் ஏற்றுக்குவாருங்க. அட அருமையாக வந்து இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாக வந்து மாங்கல்ய பட்சம் ஃபுல்லாக என்ன பண்ணுங்கள், நீங்கள் பதினஞ்சு நாளும் அழகாக வீட்டிலேயே தர்ப்பணம் பண்ணி பெருமாளை நினச்சி பூசலார் மாதிரி நீங்கள் இந்த இடத்துல தான் நம்ம பூசலாரை வந்து நம்ம நினச்சிக்கணும். முன்னோர்கள் முன்னோர்களை வந்து பூசலார் மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே முன்னோர்கள் நினச்சி அவங்களுக்கு வந்து நான் எங்கள் நல்ல குடும்பத்தை காப்பாற்றுங்கப்பா, எங்களுடைய பரம்பரையும் எங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்கள முன்னோர்கள் நினச்சிட்டு நீங்கள் வேண்டியதை பண்ணுங்கள். நல்லதே நமக்கு நடக்குங்க. நம்ம நல்ல விஷயங்களை பண்ணுவோம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.